ஹாய் ஹலோ வணக்கங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முட்டை தொக்கு தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த முட்டை தொக்கு சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. வாங்க இந்த டிஷ்ஷை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 8லேருந்து 10 காஷ்மீரி சில்லி நான் எடுத்திருக்கேங்க. அது ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. உங்களுக்கு இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சில்லி ஊறட்டுங்க. அடுத்து நான் ஒரு பாத்திரத்தில் 6 முட்டை எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ நீங்கள் அதளவுக்கு எடுத்துக்கோங்க. முட்டை முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்தி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு தோல் உரித்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், முட்டை வெந்துருச்சு. இப்போ நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த முட்டையை பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணுற பாருங்கள். ஒரு சைடு வெர்டிக்கலாக கட் பண்ணிவிட்டு இன்னொரு சைடில் ஹரிசாண்டலாக கட் பண்ணுறேங்க. ஏன்னா இப்படி கட் பண்ணும்போது முட்டை உதிராது, நம்ம சேர்த்துற மசாலாவும் நல்லா உள்ளே இறங்கி முட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நான் எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச மிளகா, அரை தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், 10 பல்லு பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி சேர்ந்து மிக்சியில் அரைச்சிக்கணுங்க. இந்த பதத்துக்கு அரைச்சிக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மிளகா ஊற வச்ச தண்ணியை கொஞ்சமாக சேர்த்திட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க.
நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க.
அடுத்து இந்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கணுங்க. தேங்காய் எண்ணெய் இந்த டிஷ்ஷுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு பிடிக்கலைன்னா வேறு எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மிளகாய், வெங்காயம், தக்காளி பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா பச்சை வாசனை வதங்கினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதித்து நல்லா பச்சை வாசனை போகணுங்க. இப்போது நல்லா பச்சை வாசனை அடங்கினதுக்கப்புறம் நான் 2 தக்காளியை கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கிறேங்க. தக்காளி நல்லா வெந்து வரணுங்கிறதுக்காக நான் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுறேங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துருச்சு, கிரேவியும் நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கிறோங்க. கூட ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கணுங்க. வெங்காயம் நல்லா கிரேவியோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க.
இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக வைக்கணுங்க. வெங்காயம் முழுசாக வேகக்கூடாது. வெங்காயம் பேஸ்ட்டு தேங்காய் எண்ணெயோடு சேர்ந்து நல்லா வேகும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கணுங்க. முட்டையை சேர்த்துட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் கலந்து கொடுக்கணுங்க. பொறுமையாக முட்டை உடையாத அளவுக்கு முட்டையை கலந்து கொடுக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நான் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வைக்கிறேங்க. இப்போ அந்த முட்டைக்குள்ளே அந்த கிரேவி நல்லா ஊறி நல்லா வந்துருச்சுங்க. கடைசியாக நல்லா பெரட்டி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த முட்டை கிரேவியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் என் வீடியோ.